குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருப்யோ நமஹ. விக்னேஸ்வராய நமஹ. ஓம். என் பேர் தருவை சுப்பிரமணியம். இது வரைக்கும் ஒரு 60 டாக்ஸ், அதாவது பேச்சு நான் இதில் போட்டிருக்கேன் யூடியூப்பில். அதில் வந்து ஒரு 7 முக்கியமான வந்து தளவாடங்கள் லாஜிஸ்டிக்ஸை பற்றி பேசியிருக்கேன். ஆனால் பார்க்குறவாள்லாம் பாக்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த லாஜிஸ்டிக்ஸை குறைச்சி பார்க்குறா. லாஜிஸ்டிக்ஸுங்கிறது இன்றைக்கி இருக்கிற சமயத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். அதுவும் குழந்தைகளுக்கு, அதை மேலே படித்து மேலே வர குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாங்கள்லாம் இதை வந்து அறிவுபூர்வமாக அறிஞ்சு இதை வந்து இப்போது ஒரு சின்ன சின்ன டாப்பிக்காக போட்டு நான் போட்டுருக்கேன். எங்கள் காலத்தில் வந்து இந்த தளவாடங்களுக்கெல்லாம் ஸ்கூலும் கிடையாது, காலேஜும் கிடையாது. இப்போ காலேஜில் வந்து இது 100 mark logistics, supply chain management சொல்லிட்டு சப்ஜெக்டாகவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுலேயே நான் ஒரு 7-8 வருஷம் லெக்சராகவும் இருந்திருக்கேன். அதனால் இதை வந்து நீங்கள் கேட்டு பாஸ் பண்ணி பாக்கி குழந்தைகள் கேட்டால்னா அவளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லைஃப்பில். ஆனால் தயவு செய்து இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் முதல்ல வந்து என்ன பேசியிருந்தேன்னா லாஜிக் அண்ட் logistics அப்படின்ட்டு முதல் இதில் பேசினேன். ரெண்டாவதுல என்ன பேசியிருந்தேன்னா எஸ் அண்ட் நோ, ஆம் முடியாது. இந்த ஆம் முடியாதுங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமை வாங்கின ஒரு வார்த்தைகள். மூணாவது வந்து நோ ப்ராப்ளம். நமது நாட்டில் இந்த நோ ப்ராப்ளம்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எதை சொன்னாலும் நோ ப்ராப்ளம் சார் பண்ணிடுறேன் அப்படின்னு தவிர அந்த நோ ப்ராப்ளம் சொன்னப்புறம் என்ன நடக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து டைத்தை பற்றி பேசினேன். டைம்ங்கிறது வந்து அதாவது நம்ம என்ன சொல்கிறது தமிழில், டைம் டைம் டைம்னா வினாடி ஓடுறது, கடிகாரம் ஓடின்னு இருக்கு, வாட்சை பார்க்குறோம், டெலிஃபோன்லேயே சமயத்தை பார்க்குறோம். சமயம் போகிறது சமயம் போகிறது சமயம் போகிறது சமயம் போகிறதுன்னு சொல்கிறோமே, சமயம் வருதுன்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா சமயத்தில் பேங்க்லேயும் போட முடியாது, உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்க முடியாது, உங்கள் கையிலையும் பிடிச்சிக்க முடியாது, உங்கள் பாக்கெட்லேயும் போட்டுக்க முடியாது. அந்த வினாடிக்கு வினாடி அது ஓடிண்டே இருக்கே தவிர அது நிற்காது. அதனால் அந்த வினாடிக்குள்ளே அந்த சமயத்துக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணிடணும். அதை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்கூலில் டைம் டேபிள் போட்ட மாதிரி நம்மள டைம் டேபிள் போட்டு வச்சுன்னு பண்ணால் தான் அதை பண்ண முடியும். இப்போ என்னென்னா இன்றைக்கி என்ன எடுக்கிறேன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவள் எங்கே இருக்கா, அது எங்கே இருக்குது, அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்ட்டு முன்னாடி தெரிஞ்சிடணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ரோட்டில் என்ன டிராஃபிக் இருக்குது, நம்ம என்ன பஸ்ஸில் போகிறோமா, ட்ரெயினில் போகிறோமா, இல்லை காரில் போகிறோமா, அதை அறிஞ்சுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட கிளம்புற டயத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோன்னா போகிற இடத்துக்கு சரியாக போயிடலாம். அதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சுருக்கா, மத்தியானம் 2:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வச்சுருக்கா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளியிலேருந்து அந்த இடத்துக்கு வரீங்க. இந்த 20 கிலோமீட்டர் இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிற எந்த இடத்துக்கு போனாலும் அந்த டிராஃபிக்கை பார்த்தேன்னா குறைஞ்சது ஒரு 40 நிமிஷமாவது வந்து 20 கிலோமீட்டர் போகிறதுக்கு ஆகிடும். இப்போ இந்த 40 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கிளம்புனா, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பினா தான் அந்த இடத்துக்கு நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட் டயத்துக்கு வந்து சேர முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பாயின்மெண்ட்டு டயத்துக்கு வர முடியாது. இப்போ நிறைய பேர் அங்கே உட்காந்துருக்க அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அவளும் அந்த டயத்தை பார்த்துட்டு இருக்கா. நீங்கள் வரலன்னா அடுத்தது யார் இருக்காங்க தான் பாப்பாளே தவிர, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு 20 நிமிஷம் கழித்து போனேன்னா அப்போ என்ன சொல்லுவா, ஐயா நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க, இன்றைக்கி திரும்பி போங்க, நாளை வேணால் பார்க்கலாம் அப்படின்னு ஒருத்தர் உங்களை பார்க்க மாட்டோம். ஏன்னா அவளுக்கு உங்களை பார்த்துட்டாங்கன்னா பாக்கி எல்லாம் அவள் போட்டிருந்த அவளோட டைம் டேபிள் எல்லாம் போயிடும். அதனால் நம்ம வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்மளோட டைம் டேபிளை பார்த்து நம்ம அதை போட்டோம்னா நம்மளோட காரியங்கள் வெகுவாக 85% நடந்துடும். 15% எதையும் ஒரு காரணத்துக்காக நடக்காமல் இருக்கலாம், ஆனால் 85% நடந்துடும். அதனால தான் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பாக்கெட்டில் ஒரு சின்ன டைரியும் ஒரு பென்சிலோ ஒரு பேப்பர் ஒரு பேனாவோ வச்சுருப்பா. காலையில் எழுந்தனோடனே இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணணும் அதை எழுதிடுவாள். எழுதிட்டோ என்னெல்லாம் அதில் வந்து ரொம்ப முக்கியமோ அதை மார்க் பண்ணிப்பான். அப்போது அதை என்ன பார்க்குறதா, அந்த டைம் டேபிளை பார்த்துட்டு முக்கியமான காரியங்களை முதல்ல ஆரம்பித்து முடிச்சுட்டு கடைசியில் பாக்கி முக்கியமில்லாத காரியத்தை பண்ணுறச்ச மெயினாக உங்களுக்கு என்ன பண்ண வேண்டியிருந்தோ முக்கியமான காரியங்களை நம்ம பண்ணி முடிச்சிடும். அதாவது குழந்தைகள் வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறான்னா டீச்சரும் ஆற்றுல என்ன சொல்லி அனுப்புகிறா, டேய் என்னெல்லாம் கொஸ்டின் ஈஸியாக இருக்கோ அதை முதல்ல அட்டம் பண்ணி அதை எழுதிருங்கோ, அதுக்கப்புறம் என்ன கொஸ்டின் கொஞ்சம் யோசிக்கணுமோ அதை யோசித்து நீங்கள் எழுதினீங்கன்னா உங்களுக்கு மார்க் நிச்சயம் வரும். தெரியாத கொஸ்டினை உட்காந்து நீங்கள் மண்டையை உடச்சிருந்தேன்னா தெரிஞ்சதெல்லாம் மறந்து போய்டுன்ட்டு நான் அந்த காலத்தில் சொல்லிகிட்டு இருந்தேன். அதே தான் இன்றைக்கும் இந்த logistics வேர்ல்டில் சமயத்துக்கு நம்ம ரொம்ப மதிப்பு கொடுத்தாதான் நம்மளாட்டே சமயத்தில் எல்லாத்தையுமே முடிக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பாருங்க, இப்போ 2024இல் ஃப்ரான்ஸு ஒரு நாடு. அந்த ஃப்ரான்ஸ் நாட்டில் இன்றைக்கி ஒலிம்பிக்ஸ் நடக்கிறது. ஒலிம்பிக்ஸுங்கிறது ஒரு சின்ன விளையாட்டு இல்லை. உலகத்தில் இருக்கிறவாள்லாம் வந்து பார்க்குறதும் உலகத்தில் இருக்கிறவாள்லாம் விளையாடுற இடம் தான். அதில் எல்லா வித விளையாட்டுக்கும் அது அங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் பண்ணி அதை எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணும், தளவாடங்கள் வேணும், ஆட்கள் வேணும், இம்புட்டியும் கிரகிச்சுண்டு அவள் பண்ணுறாள்னா அவள் எவ்வளோ வருஷமாக அந்த வேலையில் உட்காந்து பண்ணியிருக்கணும். ஒன்று ஒரு ஒலிம்பிக்லேருந்து அடுத்த வருஷத்துக்கு 4 வருஷம்தான் டைம் இருக்குது. அந்த 4 வருஷத்துக்கு இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்டையும் ஒரு சின்ன நாடு பண்ணுறதுன்னா அந்த நாடு எவ்வளோ பிரயத்தனம் பண்ணியிருந்திருக்கணும். பண செலவை விட்டுடுங்க, மனுஷா சமயம் தளவாடங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த டயத்துக்கு டயத்துக்கு எல்லாம் நடக்கிறதுனா அது எப்படி முடியும்? ஏன்னா அவள் வந்து அந்த மாதிரி அதை பிளான் பண்ணியிருக்கான். இதில் இன்னொன்று என்னென்னா, அவள் வந்து சர்ஃபிங்ட்டு ஒரு கேம் வச்சுருக்கான். அந்த சர்ஃபிங் கேம் வந்து நம்ம பாரிஸ் ஃப்ரான்ஸ்லேருந்து 10,000 கிலோமீட்டர் தள்ளி ஹைட்டி என்ற இடத்துல நடக்கிறது. அப்படின்னா பார்த்துங்கோ, அவள் எவ்வளோ சமயோசிதமாக யோசித்து எந்தெந்த இடத்துல எதெல்லாம் நடத்தலான்ட்டு பண்ணினா தானே அவளாட்டி இதை பண்ண முடியும். அதனால் இதோட இந்த டாப்பிக்கை இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எகெயின் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் மாத்திரம் கேட்காம எல்லாருக்கும் இதை பாஸ் பண்ணுங்க. Please pass it to everybody, especially to the younger generation, so that they can come up in their life learning logistics in a bigger way, which will continue to talk about logistics time and again. Thank you.